இனி சம்மர் ஹாலிடேஸ் கண்ணு கால் ஜிடி ஹாலிடேஸ்க்கு பண்ணு. GT Holidays, South India's number 1 travel brand.
வணக்கம் நண்பர்களே, மின்னம்பலம் டிஜிட்டல் திண்ணைக்கு உங்களை வரவேற்கிறோம். நான் ராகவேந்திர ஆரா. இன்று மே 9ஆம் தேதி தேசிய ஊடகங்கள் அனைத்திலும் தலைப்புச் செய்தி என்னவென்றால் அரசியல் அல்ல, எக்கனாமிக்ஸ். அதாவது மும்பை பங்குச்சந்தை சர்வதேச வியாபாரங்கள் எப்படி ஒவ்வொரு நாளும் இப்படி இந்தியாவிலே நடைபெற்று கொண்டிருக்கின்றன என்பதை அறிவிக்கக்கூடிய மும்பை பங்குச்சந்தை சென்செக்ஸிலே இன்று வரலாறு காணாத அளவுக்கு 1000 புள்ளிகள் இன்று மட்டும் மே 9ஆம் தேதி வியாழக்கிழமை மட்டும் குறைந்திருக்கின்றது. இது கடந்த வெள்ளிக்கிழமையோடு ஒப்பிட்டால் கடந்த வெள்ளிக்கிழமையிலிருந்து இந்த வியாழக்கிழமை வரை 2500 புள்ளிகள் குறைந்திருக்கிறது. அதே போல இன்று மே 9ஆம் தேதி 7,35,000 கோடி ரூபாய் சில்லறை முதலீட்டாளர்களுக்கு நட்டம் ஏற்பட்டிருக்கிறது என்பதுதான் இன்றைய தேசிய ஆங்கில ஊடகங்கள் மற்றும் பொருளாதார முக்கியமான ஊடகங்களுடைய தலைப்புச் செய்தியாக இருக்கிறது. பங்குச்சந்தை சரிந்து கொண்டிருக்கிறதே ஏன் என்பது. இந்தியாவிலே அரசியலையும் கார்ப்பரேட்டையும் கடந்த 1991ஆம் ஆண்டிலிருந்து பிரிக்கவே முடியாது. அதுவும் குறிப்பாக ஒவ்வொரு அரசாங்கம், அது காங்கிரஸ் அரசாங்கமாக இருக்கட்டும், பாரதிய ஜனதா கட்சி அரசாங்கமாக இருக்கட்டும், இந்த இரண்டு அரசுகளும் அல்லாத ஐக்கிய முன்னணி போன்ற கூட்டணி ஆட்சிகளாக இருக்கட்டும், எந்த ஆட்சி அமைந்தாலும் இந்தியாவிலே 1991க்கு பிறகு அவர்கள் கார்ப்பரேட் முதலாளிகளுடைய நலன்களை அனுசரிக்கிற அரசாங்கமாகத்தான் இருப்பார்கள். எனினும் மற்றவர்களெல்லாம் விட இந்த 2014 to 24 இந்த மோடி ஆட்சியில் மற்ற ஆட்சியாளர்களை விட மிக அதிகமாக கார்ப்பரேட் நலன்களை பேணி காக்கக்கூடிய ஒரு பிரதமராக மோடி இருக்கிறார் என்ற விமர்சனம் அவர் மேல் இருந்து கொண்டிருக்கும் இந்த நிலையில்தான் மும்பை பங்குச்சந்தையில் இந்த சரிவு ஏற்பட்டிருக்கிறது. இந்த சரிவுக்கு பின்னால் முக்கியமான அரசியல் இருக்கிறது என்பதுதான் இந்த பொருளாதார தலைப்புச் செய்தியிலே ஒளிந்திருக்கக்கூடிய அரசியல் செய்தியாகவும் இருக்கிறது. பொதுவாகவே மும்பை பங்குச்சந்தை பற்றி அறிந்தவர்களுக்கு நன்றாக தெரியும், ஒவ்வொரு வெள்ளிக்கிழமை தான் பெரும்பாலும் ஷேர் மார்க்கெட்டுகளுடைய வீழ்ச்சி கொஞ்சம் வெளிப்பட தொடங்கும். ஒவ்வொரு வாரமும் வெள்ளிக்கிழமை தான் பங்குச்சந்தை முடியும். அப்போதுதான் இவ்வளவு விழுந்திருக்கிறது என்ற அந்த இதில் அறிவிப்பார்கள். ஆனால் வியாழக்கிழமையே 1000 புள்ளிகள் குறைந்திருக்கிறது என்பது ஏதோ ஒரு சமிக்கையாக இருக்கிறது என்று பொருளாதார வட்டாரத்தில் பேசுகிறார்கள். இதற்கு முக்கியமான காரணம் என்று நாமும் நமது பொருளாதார நண்பர்கள் சிலரிடம் விசாரித்த போது அவர்கள் என்ன சொல்கிறார்கள் என்றால், இந்தியாவில் ஒவ்வொரு தேர்தலின் போதும், ஒவ்வொரு நாடாளுமன்ற தேர்தலின் போதும் இங்கே முதலீடு செய்திருக்கிற ஃபாரின் டைரக்ட் இன்வெஸ்ட்மெண்ட், அந்நிய நேரடி முதலீட்டாளர்கள், அவர்கள் ஒவ்வொரு மக்களவை தேர்தலின் போதும் கொஞ்சம் யோசிப்பார்கள், இதே ஆட்சி மீண்டும் அடுத்து வருமா அல்லது வேறு ஆட்சி வருமா? அப்படி வேறு ஆட்சி வந்தால் அவர்கள் இந்த அந்நிய முதலீடு சம்பந்தமாக புதிய புதிய வரம்புகளை, விதிகளை நிர்ணயிப்பார்கள். அப்படி என்றால் இப்போது இங்கிருந்து வெளியே சென்றுவிட்டு நாம் மீண்டும் ஒருவேளை புதிய ஆட்சி அமைந்தால் அவர்கள் என்னென்ன சட்டத்திட்டங்கள் வகுக்கிறார்களோ, அவர்கள் என்னென்ன வரம்புகள் விதிகளை தளர்த்துகிறார்களா அல்லது மேலும் கடுமையாக்குகிறார்களா என்பதை பொறுத்து நாம் தொடர்ந்து இங்கே முதலீடு செய்யலாம் என்பதுதான் அந்த FDI foreign direct investment இருக்காங்களா அவங்களோட ஒரு எண்ணமாக இருக்கும். இதே போல 2019 நாடாளுமன்ற தேர்தல் நடந்தபோது, அப்போது 2014 தொடர்ந்து 5 ஆண்டுகள் மோடி ஆட்சியில் இருந்தார். அப்போது 2019 மீண்டும் மோடி வருவார் என்ற நம்பிக்கை அனைத்து கார்ப்பரேட்டுகளிடமும் இருந்தது. அதனால் இந்த அளவுக்கு அப்போது வீழ்ச்சி இல்லை. ஆனால் இப்போது என்ன நடக்கிறது என்றால், சுற்றுச்சூழல் வல்லுநர்கள், அறிவியலாளர்கள் சொல்வது போல அந்த முக்கியமான இயற்கை சீற்றங்களை சில விலங்குகள் தங்களுக்கே உரிய அந்த பிரத்யேக ஆற்றல் மூலம் அறிந்து கொள்ளும். அதே போல இந்தியாவில் இந்த தேர்தலுக்கு பிறகு இதே ஆட்சி நீடிக்குமா அல்லது புதிய ஆட்சி வருமா என்பது பற்றிய சில அப்சர்வேஷன்களை பன்னாட்டு நிறுவனங்கள் மேற்கொள்ளும். இங்கே பெரிய அளவிலே முதலீடு செய்திருக்கக்கூடிய பன்னாட்டு முதலீட்டாளர்கள் அவர்கள் அந்த அப்சர்வேஷன் மேற்கொள்வார்கள். அவர்கள் ஓ இதே ஆட்சி நீடிக்கும் என்றால் இந்த முதலீட்டை அப்படியே வைத்திருப்பார்கள், அல்லது இல்லை இந்த ஆட்சி போய் இன்னொரு ஆட்சி வரக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது என்ற ஒரு சூழல் வந்தால்தான் இதுபோல பங்குச்சந்தை சரிவுகளும் அந்த FDI என்று சொல்லக்கூடிய ஃபாரின் டைரக்ட் இன்வெஸ்ட்மெண்ட் அவர்கள் இங்கிருந்து விலகிச் செல்வதும், இன்ஃப்ளோ என்றால் இங்கு வந்து முதலீடு செய்வது, அவர்கள் அவுட்ஃப்ளோ என்றால் இங்கிருந்து வெளியேறுவது. அந்த வகையில் கடந்த ஒரு 5-6 நாட்களாக ஒவ்வொரு நாளும் சுமார் 8,000 கோடி முதல் 8,500 கோடி ரூபாய் வரை இந்தியாவிலிருந்து முதலீடுகள் வெளியே சென்று கொண்டிருக்கின்றன என்பதும், இன்று மே 9ஆம் தேதி மும்பை பங்குச் சந்தையிலே 1000 புள்ளிகள் சரிந்திருப்பது என்பதும் தான் இங்கே வந்து பொருளாதாரத்தை தாண்டிய ஒரு அரசியல் செய்தியாகவும் பார்க்கப்படுகிறது. இதற்கு பிரதமர் மோடியின் கடந்த சில நாட்களிலே அவர் மேற்கொண்ட பிரச்சாரங்களும் ஒரு காரணம். ஒரு இந்த கருத்துருவாக்கத்தை உண்டாக்குவதற்கான ஒரு காரணியாக இருந்திருக்கிறது என்கிறார்கள். மோடி என்ன சொன்னாரு? இதுவரை அதானி பற்றியோ அம்பானி பற்றியோ எந்த விதத்திலும் தேர்தல் பிரச்சாரங்களிலே பேசாத மோடி கடந்த இந்த ஆட்சி முழுவதும் எதிர்க்கட்சிகள் அதானிக்கும் மோடிக்குமான நெருக்கம், அவருக்கு நீங்கள் எவ்வளவு சலுகை காட்டினீர்கள் என்பது பற்றியெல்லாம் அந்த அமெரிக்க நிறுவனம் வெளியிட்ட ஆய்வறிக்கையின் அடிப்படையிலே பல கேள்விகள் கேட்ட போதும் பதில் சொல்லாத மோடி ஒரு சில நாட்களுக்கு முன்பு தேர்தல் பிரச்சாரத்தில் நேரடியாக ராகுல் காந்தியை பார்த்து ஒரு கேள்வியை முன்வைத்தார். என்ன இளவரசரே, இப்போதெல்லாம் அதானி அம்பானி பற்றி நீங்கள் பேசுவதே இல்லை, அவர்களோடு டீல்ஸ் செய்து கொண்டு விட்டீர்களா என்று ஒரு கேள்வியை முன்வைக்கிறார். அதற்கு பிரதமர் மோடி இப்படி கேட்டதற்கு எதிர்வினையாக ராகுல் காந்தி நேற்று ஒரு வீடியோவை வெளியிட்டார். அதுல என்ன சொல்லியிருக்கான்னு கேட்டீங்களா? என்ன மோடிஜி, நீங்க கொஞ்சம் டென்ஷன்ல இருக்கீங்க போல, அதானி அம்பானி பற்றியெல்லாம் இதுவரை நீங்கள் பொது மேடைகளில் பேசியதே இல்லை, ஆனால் இப்போது நீங்கள் அவர்களை பற்றி பொது மேடையில் நீங்கள் வந்து அவர்கள் பெயரை உச்சரித்திருக்கிறீர்கள், அதுவும் டெம்போல அவங்க சிலருக்கு பணம் கொடுக்கிறார்கள் என்கிறீர்கள், உங்க சொந்த அனுபவத்தை வச்சு அப்படி சொல்றீங்களா என்று கேள்வி கேட்ட ராகுல் காந்தி அதற்கு பிறகு இன்னொரு விஷயம் சொல்றார். நான் இந்த நாட்டுக்கு மீண்டும் வாக்குறுதி அளிக்கிறேன், மோடி அதானிக்கு அளித்த பல்லாயிரம் கோடி ரூபாய்களை நாங்கள் ஆட்சிக்கு வந்ததும் எடுத்து அவற்றை ஏழைகளுக்கு அளிப்போம். மகாலட்சுமி என்ற திட்டத்தை நாங்கள் அறிவித்திருக்கிறோம். ஒவ்வொரு ஏழை பெண்ணுக்கும் ஒரு வருஷத்துக்கு 1 லட்சம் ரூபாய் அளிப்போம் என்று சொல்லியிருக்கிறோம். அதே போல ஆட்சிக்கு வந்ததும், இந்தியா கூட்டணி ஆட்சிக்கு வந்ததும் இப்போது காலியாக இருக்கிற 30 லட்சம் அரசு வேலை வாய்ப்புகளை நிரப்பத் தொடங்குவோம் என்று இரண்டு முக்கியமான விஷயங்களை அந்த வீடியோவிலே குறிப்பிட்ட ராகுல் காந்தி, மோடி அதானி அம்பானி என்று ஒரு சிலருக்காக மட்டுமே குவித்து வைத்திருக்கிற அந்த லட்சக்கணக்கான கோடிகளை எடுத்து நாங்கள் கோடிக்கணக்கான ஏழைகளை லட்சாதிபதியாக்குவோம் என்று சொல்லியிருக்கிறார் ராகுல் காந்தி. இந்த பிரதமர் மோடிக்கும் ராகுல் காந்திக்கும் இடையிலே தேர்தல் பிரச்சாரத்திலே நடந்த இது வெறும் அரசியல் மட்டுமல்ல, இதற்கு பின்னால் மிகப்பெரிய ஒரு பொருளாதாரமும் இருக்கிறது. ஏனென்றால் நீங்கள் அதானியிடமும் அம்பானியிடமும் நீங்கள் குவித்து வைத்த பல்லாயிரக்கணக்கான கோடிகளை எடுத்து நான் மகாலட்சுமி திட்டத்துக்கு செலவு செய்வேன் என்றால் அந்த அதானியை நம்பி இங்கே உலக அளவிலே இங்கே முதலீடு செய்திருக்கிற கார்ப்பரேட் நிறுவனங்கள் என்ன நினைப்பார்கள்? இன்னொன்று, கடந்த 3 கட்ட தேர்தல்களில் வாக்கு சதவீதம் பாஜக எதிர்பார்த்த அளவுக்கு இல்லை. இன்னொன்று, அவர்கள் ஆரம்பத்திலே கடந்த ஓரிரு மாதங்களுக்கு முன்பு அவர்கள் என்ன கோஷத்தை முன்வைத்தார்கள் என்றால், 400 இடங்கள் என்பதுதான் நீங்கள் இலக்கு என்று மோடி சொன்னார், அமித்ஷா சொன்னார், ராஜ்நாத் சிங் சொன்னார், நிதின் கட்கரி சொன்னார், இங்கே அண்ணாமலையும் சொன்னார். ஆனால் தேர்தல் பிரச்சாரத்தில் மெல்ல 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 அந்த 400 என்ற இலக்கை அவர்களே சற்று தள்ளி வைத்துவிட்டு வேறு வேறு பிரச்சார உத்திகளை கையில் எடுத்தனர். முதல் கட்டம், இரண்டாம் கட்டம், மூன்றாம் கட்டம் என 3 கட்ட தேர்தல்கள் முடிந்த நிலையிலே பாஜக எதிர்பார்த்த அளவுக்கு வாக்கு சதவீதமும் இல்லை. இந்த நிலையில்தான் இந்த ஒருவேளை ஆட்சி மாறினால், இந்தியா கூட்டணி ஆட்சிக்கு வந்தால், அப்போது இன்று மோடிக்கு அரணாக இருக்கிற, மோடி அரணாக இருக்கிற அதானியை மையப்படுத்திய இந்த கார்ப்பரேட் கம்பெனிகளுடைய நிலை என்ன என்ற கேள்வி இயல்பாகவே அந்த முதலீட்டாளர்கள் மத்தியிலே எழும். அதன் காரணமாகத்தான் இந்த கடந்த 5-6 நாட்களாக தேர்தல் வாக்கு சதவீதம் குறைந்து கொண்டே வருவது ஒரு காரணம். அடுத்தது இப்ப கடந்த 3 நாட்களாக மோடிக்கும் ராகுல் காந்திக்கும் இடையிலே நடந்திருக்கிற இந்த AdaniAmbani இந்த விஷயங்கள், இந்த வாதங்கள் இதெல்லாம் வைத்து ஒவ்வொரு நாளும் இந்தியாவிலிருந்து சுமார் 8,000 கோடி ரூபாய் அந்நிய முதலீடு வெளியே சென்று கொண்டிருக்கிறது. இன்று மட்டும் மும்பை பங்குச்சந்தையில் 1000 புள்ளிகளுக்கு மேல் வீழ்ச்சி அடைந்திருக்கிறது. இது கடந்த வெள்ளிக்கிழமையோடு ஒப்பிட்டு பார்த்தால் சுமார் 2500 புள்ளிகள் இந்த 6 நாட்களில் வீழ்ச்சி அடைந்திருக்கிறது. இன்று மட்டும் 7,35,000 கோடி சில்லறை முதலீட்டாளர்களுக்கு நட்டம் ஏற்பட்டிருக்கிறது. இதையெல்லாம் வைத்து பார்க்கும்போது அரசியல் ரீதியாக ஒரு மாற்றம் இந்தியாவிலே நடக்க இருப்பதை உணர்ந்த பன்னாட்டு முதலீட்டாளர்கள் தங்களது முதலீடுகளை வெளியே எடுத்துச் செல்கிறார்கள். அதனால் அவர்களை நம்பி அவர்களை மையப்படுத்தி இங்கே கட்டமைக்கப்பட்ட கார்பரேட்டுகளின் அந்த பங்குகள் விழுந்து கொண்டிருக்கின்றன. குறிப்பாக அதானி குழும அந்த கம்பெனிகளும் இன்று சரிவை சந்தித்துக் கொண்டிருக்கின்றன. அதாவது அதானி என்டர்பிரைசஸ் லிமிடெட், அதானி குழுமத்தின் பேரண்ட் கம்பெனி என்று சொல்லக்கூடிய அந்த கம்பெனி மட்டும் இன்று மே 9ஆம் தேதி 3.34% இறங்கு முகத்தில் இருக்கிறது. இது போல அதானியை மையப்படுத்திய கார்ப்பரேட் நிறுவனங்கள் பங்குச்சந்தை இதோட வீழ்ச்சிக்கு பின்னால இந்த அரசியல் தான் இருக்கு என்பதுதான் இன்று தேசிய ஊடகங்கள் விவாதித்து வருகிற பொருளாதாரம் பிளஸ் அரசியல் கலந்த தலைப்பு செய்தியாக இருக்கிறது. ஒருவேளை இந்தியா கூட்டணி ஆட்சிக்கு வந்தால் இப்போதைய தேசிய ஜனநாயக கூட்டணி அரசாங்கத்துக்கு அனுசரணையாக இருக்கக்கூடிய கார்ப்பரேட் நிறுவனங்கள் மீதான அந்த பிடி, அந்த அணுகுமுறை மாறும் என்பதன் அடிப்படையில்தான் இந்த பொருளாதார மாற்றங்கள் நடந்து கொண்டிருக்கின்றன. ஆட்சி மாற்றத்துக்கு ஒரு அலாரம் அடிப்பது போல இந்த பொருளாதார மாற்றங்கள் நடந்து கொண்டிருக்கின்றன என்று பங்குச்சந்தையை கவனிக்கக்கூடியவர்கள் நம்மிடம் தெரிவிக்கிறார்கள். இது பிரதமர் மோடிக்கும் பாஜகவுக்கும் கடுமையான அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருப்பதாகவும் அவர்கள் சொல்கிறார்கள். இதுதான் தேசிய அளவிலே இன்று நடந்து கொண்டிருக்கின்ற ஒரு முக்கியமான மாற்றமாக இருக்கிறது. அடுத்ததாக தமிழ்நாட்டு அளவிலே என்ன நடந்து கொண்டிருக்கிறது என்று பார்த்தோமானால், அதிமுகவில் வருகிற மே 12ஆம் தேதி அந்த கட்சியின் பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமியுடைய பிறந்த நாள் வருகிறது. இதை ஒட்டி அவர்கள் பல்வேறு விழாக்களுக்கு ஏற்பாடு செய்து வருகிறார்கள். இந்த விழாக்களுக்கெல்லாம் முத்தாய்ப்பாக ஒரு விழாவை அவர்கள் அதை அடுத்து மே 15ஆம் தேதி முதல் ஒரு திட்டம் வைத்திருக்கிறார்கள். என்னவென்றால், அதிமுகவினருக்கு ஒரு புதிய உறுப்பினர் அட்டை விநியோகிப்பது. அதாவது இதுவரைக்கும் ஜெயலலிதா அம்மையார் இருந்த வரைக்கும் அவர் படம் போட்ட உறுப்பினர் அட்டை இருந்தன. எம்ஜிஆர் படம் அதிலே ஓரளவு இடம்பெற்றிருக்கும். ஓபிஎஸும் இபிஎஸும் இணைந்திருந்த போது அதிமுக அந்த உறுப்பினர் அட்டையில் ஓபிஎஸ் இபிஎஸ் இருவரது படங்களும் சற்று பெரிதாக இருக்கும். இப்போது எடப்பாடி பழனிசாமி அதிமுகவின் பொதுச் செயலாளர் என்று ஏற்கனவே பொதுக்குழுவில் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டு அது தேர்தல் ஆணையம், நீதிமன்றம் என இரண்டு அமைப்புகளிலும் உறுதி செய்யப்பட்டிருக்கிறது. இந்த நிலையில் டிடிவி தினகரன் ஒரு பக்கம், அதிமுகவிலிருந்து நீக்கப்பட்ட ஓபிஎஸ் ஒரு பக்கம், நான் தான் பொதுச் செயலாளர் என்று சொல்லிக் கொண்டிருக்க கூடிய சசிகலா ஒரு பக்கம், இப்படி எல்லாரும் அவரவர்கள் வேலைகளை செய்து கொண்டிருந்தாலும் இன்னொரு பக்கம் தேர்தல் முடிந்த பிறகு அதிமுக ஒன்றிணையும் என்று பாஜக தரப்பிலே ஒரு பக்கம் சொல்கிறார்கள். அண்ணாமலை தேர்தல் பிரச்சாரத்திலேயே அதிமுகவுடைய தொண்டர்கள் டிடிவி பக்கம்தான் இருக்கிறார்கள் என்றெல்லாம் தேர்தல் பிரச்சாரத்திலே கூறினார். இப்படி இருக்கிற இந்த நிலையில் தேர்தல் முடிவுக்கு முன்பாகவே மே 15ஆம் தேதி அதிமுகவின் புதிய உறுப்பினர் அட்டை விநியோகிக்கப்பட இருக்கிறது. அதில் எடப்பாடி பழனிசாமி படம் மட்டுமே, அதாவது ஒற்றை தலைமைக்கு அதிமுக வந்துவிட்டது என்பதை உறுதிப்படுத்தும் வகையிலே எடப்பாடி பழனிசாமியுடைய புகைப்படம் மட்டுமே இருக்கக்கூடிய அந்த உறுப்பினர் அட்டை, மேலே எம்ஜிஆர் ஜெயலலிதா ஆகியோர் இருப்பார்கள். பெரிய அளவிலே இடம்பெற்றிருப்பது திரு எடப்பாடியுடைய படம் பெரிய அளவிலே இடம்பெற்றிருக்கக்கூடிய உறுப்பினர் அட்டை அடுத்த வாரம் முதல் விநியோகிக்கப்பட இருக்கிறது. இதுதான் அதிமுகவிலே ஹாட் என்கிறார்கள் அதிமுக வட்டாரத்தில். அடுத்தடுத்த அரசியல் அப்டேட்டுகளை தெரிந்து கொள்ள தொடர்ந்து காத்திருங்கள். நன்றி.
Any summer holidays கண்ணு கால் ஜிடி ஹாலிடேஸ்க்கு பண்ணு. GT Holidays, South India's number 1 travel brand.
Minnambalam.com, தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.